எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது எக் பொரியல் தான் ஷேர் பண்ண போகிறேன். சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், அது நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வாசனை வந்ததும் வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒருத்தருக்கு எக்கு பொரியல் பண்ணுறதுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போது இதை அதில் சேர்த்துட்டேன். இது நல்லா வந்து கொஞ்சம் வதக்குவோம். எக்குக்கு எப்போதுமே ரொம்ப அதிகமாக ப்ரௌன் கலரில் வதக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக வதக்கணும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. எக்குக்கு மிதமான அளவு தான் உப்பு போட்டுக்கணும். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் மீடியமாக வதக்கினதுக்கப்புறமா பார்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு வாசம் பிடிக்கலை அப்படின்னா இது விட்டுறலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம்தான் ஆகும். இது வாசனை வந்து பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்கு. இது வதக்கினதுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகாத்தூள் வேணாம் அப்படின்னா அதை விட்டுடலாம். ரொம்ப ஸ்பைஸியாக கொஞ்சம் காரமாக இருக்கணும் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரினா சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி வதக்குனா போதும். 2 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டைனாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 2 முட்டையை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு போட்ட உடனே போட்டு கலக்கக்கூடாது. கொஞ்சம் முட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக அதில் வேக விட்டுட்டு அப்புறமா வந்து பொரியல் பண்ணோம் அப்படின்னா சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகும். ரொம்ப சிம்லேயே வச்சு வச்சு சமைக்கக்கூடாது. எக்கு வந்து சாஃப்டாக இருக்காது. இப்போது நல்லா கொஞ்சம் குக் ஆனதுனால கொஞ்சம் இந்த மாதிரி பொரியல் பண்ணுறேன். இப்போ அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சுக்கிறேன். சட்டி பயங்கரமாக சுடுது. இப்போ நல்லா வந்து பொரியல் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா பொரியல் பண்ணோன்னே தயாராகிருச்சுங்க. சிம்லே வச்சு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கிளறுனா போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போது இந்த பொரியலை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கட்டி கொடுக்கலாம். ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸோட இது நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்பைசி எக்கு பொரியல் தயாராகிருச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் கூட நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.